ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ kait coin staking பிளானில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாக்கிங் பண்ணி ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டாவது வருஷத்தோட ரெண்டாவது நாளில் எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முந்நூற்றி அறுபத்தி ஏழாவது நாளாக kait coin staking income எனக்கு கிரியேட் ஆகிருக்கு. எவ்வளோ கிரியேட் ஆகிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் ஸ்டாக்கிங் பண்ண ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது kait காயினுக்கு ஒரு நாளைக்கு நான் மூணு வருஷம் டைமண்ட் பிளானில் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். அப்போ எனக்கு இன்னும் ரெண்டு வருஷம் எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வரும். ஓகேங்களா? ஏன்னா எனக்கு already one year staking income வந்துடுச்சு. இன்னும் ரெண்டு வருஷம் தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் தேவைன்னா ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து சேல் பண்ணிக்கலாம். So zero point one three one percent staking income போட்டிங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு kait coin ஒரு நாளைக்கு எனக்கு வருது. ஒரு kait காயினோட ப்ரைஸ் ரெண்டு ரூபா நாற்பத்தி ஏழு பைசா இப்போ இருக்கிற ப்ரைஸ்க்கு. அப்படி போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா எனக்கு கிரியேட் ஆகுது. ஸோ ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். என்ன sir project based staking platform சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நிறைய கம்பெனி பார்த்துருப்பீங்க, ஸ்டாக்கிங் இன்கம் கொடுத்துருப்பாங்க, ஆர்ஒய் இன்கம் கொடுத்துருப்பாங்க, டெய்லியும் ஒன் பர்சன்ட், டெய்லியும் டூ பர்சன்ட், டெய்லியும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் சொல்லிட்டு நிறைய கொடுத்துருப்பாங்க. பட் அந்த அந்தமாரி கம்பெனி நிறைய கம்பெனி நீங்கள் ட்ராவல் பண்ணியிருந்தாலும் இன்றைக்கி அந்த அந்த கம்பெனிலாம் இல்லை. ஏன்னா மாதத்துக்கே இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட், பாஞ்சு பர்சன்ட் சொல்லி கொடுக்குறப்ப, பத்து பர்சன்ட் சொல்லி கொடுக்குறப்ப கம்பெனியால் கொடுக்க முடியாது. ஏன்னா அது ஸ்டாக்கிங் இன்கம் ஆர்ஒய் பேஸ்டு வரக்கூடிய கம்பெனி மட்டும்தான் அந்தமாரி வாரி வாரி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட எந்த ப்ராஜெக்ட்டும் கிடையாது. ம பணத்தை வாங்கி பணத்தை கொடுத்து திருப்பி ரொட்டேஷன் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். இது லாங் டேர்மாக போகாது. பட் ஆனால் நம்மளுடைய கைராவோட kait coin staking பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். என்ன சார் இருக்குது ப்ரூஃப் உங்கள்கிட்ட ப்ராஜெக்ட் இருக்குதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அதில் சிலது மட்டும் லான்ச் பண்ண ப்ராஜெக்ட் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். kairaa பிளாக் செயின் அகாடமி. நீங்கள் ஒரு பிளாக் செயின் சம்மந்தமான ஒரு கோர்ஸ் நீங்கள் ப படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா kait காயினை பே பண்ணி நீங்கள் நீங்கள் கூகுள்லேயே போய் பாருங்கள், W W dot kairaa blockchain academy dot காமில் போயிட்டு நீங்கள் கோர்ஸை பை பண்ணி லேர்ன் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது விபே, விபேன்னு சொல்லக்கூடிய ஆப்பில் தான் பார்த்தீங்கன்னா இந்த விபிஎன் சொல்லக்கூடிய ஆப்பில் தான் நான் முந்நூற்றி முந்நூற்றி அறுபத்தேழு நாளாக ரீசார்ஜ் பண்ணுறேன், மொபைல் இது இபி பில் பே பண்ணுறேன், கேஸ் பில் பே பண்ணுறேன். இது எல்லாமே லைவாக ரெக்கார்ட் பண்ணி வீடியோவும் அப்லோட் பண்ணிக்கிறேன். ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி இவ்வளோ ஈஸியாக இந்த ப்ராஜெக்ட் ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணிக்கலாம், இபி பில் பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் லைவாக நான் முந்நூற்றி அறுபத்தி ஏழு நாளாக யூஸ் பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த ஆப்பில் இருந்தால் நான் வந்து ரீசார்ஜ் பண்ணுறேன். அப்போ ஒரு யூட்டிலிட்டி பர்பஸுக்கும் இந்த காயின் நீங்கள் பயன்படுத்த முடியும்னு ப்ரூஃப் பண்ணது இந்த ப்ராஜெக்ட் விபிஎன் சொல்லக்கூடிய இது ப்ளே ஸ்டோரில் கிட்டத்தட்ட ஒன்றேகால் வருஷமாக அவைலபிளாக இருக்குது, ஒன்றரை வருஷத்துக்கு மேலே அவைலபிளாக இருக்குது. அதையும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இதுவே உங்களுக்கு ஒரு ப்ரூஃப். இது நான் ஆல்ரெடி லைவாக ரெக்கார்ட் பண்ணியும் போட்டுக்கிறேன். மூணாவது பிக் நவுன்னு சொல்லக்கூடிய இ காமர்ஸ் ஆப். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆ ஆர்கானிக் ப்ராடக்டான நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற மாப்பிள சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசி, இந்தமாரி பாரம்பரிய அரிசி எல்லாமே ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இது ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி திருச்சியில் வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போயிட்டு வந்தேன். ஸோ மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க, இவங்க ஸ்டேக்கிங்கை மட்டும்தான் பேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்டேக்கிங் இன்கம்மை நம்மளுக்கு மந்த்லி கொடுக்கக்கூடிய த்ரீ பர்சன்ட்லேருந்து பத்து பர்சன்ட்டு பாஞ்சு பர்சன்ட்டுன்னு கொடுத்தா இது எதுவுமே தேவையில்லை. பயங்கர ஃபாஸ்ட்டாக ப்ரைஸ் ஏறும், பயங்கர ஃபாஸ்ட்டாக எல்லாருக்கும் இன்கம் கிடைக்கும், ஃபாஸ்ட்டாகவே கம்பெனி இல்லாமல் போயிடும். பட் ஆனால் இவங்களுடைய நோக்கம் அது கிடையாது. ஸோ இவங்களுடைய நோக்கம் ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு, இந்த கிரிப்டோ கரன்சிக்கு டிமாண்டு க்ரியேட் பண்ணணும். ஸ்டேக்கிங்கை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது. ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி தான் இதனுடைய க்ரோத் இருக்குன்றதுக்காக தான் நிறைய ப்ராஜெக்டை இவங்க லைவாக கொண்டு வராங்க. அடுத்து வரக்கூடிய இன்னொரு ப்ராஜெக்ட் மிகப்பெரிய சூப்பரான ப்ராஜெக்ட்னு கேட்டால் solar Kaira solar N F T. So நம்ம சோலார் பேனல் மூலயமா பவர் ஜென்ரேட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கே அந்த கரண்ட்டை வந்து யூனிட்டில் நம்ம வந்து சேல் பண்ண போகிறோம். அதுக்கு என்எஃப்டி மூலிமா அந்த ப்ரா ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு என்எஃப்டி கிட்டத்தட்ட ஒரு thousand to thousand five hundred இருக்கும். ஸோ அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வைக்கிறது மூலயமா அவங்க கம்பெனி வந்து அந்த கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி சேல் பண்ணி அதன் மூலிமா வரக்கூடிய இன்கம்மில் யார் யாரெல்லாம் சோலார் என்எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கும் அந்த ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணுறதுக்கான ப்ராசஸும் அடுத்த ப்ராஜெக்ட்டு லான்ச் பண்ண போகிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கைட் காயினுக்கு டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆ ஆகிறதுக்காக தான். ஓகேங்களா? எ எப்பயுமே ஒரு பொருளுக்கு டிமாண்ட் இருந்தால் மட்டும்தான் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் ஸ்டாக்கிங்கை மட்டுமே நீங்கள் நம்பியிருந்தீங்கன்னா எந்த கம்பெனியுமே லாங் டேர்மாக போகாது. ஓகேங்களா? அதனால தான் நம்ம கம்பெனி ப்ராஜெக்டில் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸ்டாக்கிங் இன்கம்மை ஏற்றணும், இன்னும் ஏற்றணுன்றதுல ஃபோக்கஸ் பண்ணவே கிடையாது. அதே மாதத்துக்கு three percent to four point five percent வரைக்கும் தான். பர் டேவுக்கு ஜீரோ பாயிண்ட், நல்லா கேட்டுங்க, வெறும் zero point one percent to zero point one three one percent வரைக்கும் தான் இதில் ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். பட் ஆனால் என்ன ஒன்றுனா, இது ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்ன்றதால காயினோட ப்ரைஸ் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகினே போகும். எக்ஸாம்பிளுக்கு நானே பாருங்கள், த்ரீ சிக்ஸ்டி செவன் டேஸ்க்கு முன்னாடி நான் ஒரு காயினை ஒரு ரூபா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் செவன் ஒரு ரூபா அறுபத்தி ஏழு பைசாவில் நான் வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணேன். இன்றைக்கி ரெண்டு ரூபா நாற்பத்தி ஏழு பைசா. ஓகேங்களா? ஐசிஓவில் ஒரு ரூபாய்க்கு லான்ச் ஆன காயின் எனக்கு இந்த பிஸ்னஸ் என்னுடைய நண்பர் மூலிமா எனக்கு தெரிகிறப்ப ஒரு ரூபா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் செவனில் இருந்துச்சு. நான் அந்த டைமில் யோசிச்சிருந்தேன்னா ப்ரைஸு என்னடா ஒன் ருபீஸில் இருந்துச்சு, இப்போ ஒன் பாயிண்ட் சிக்ஸ் செவனில் இருக்குதே அப்படின்னு நான் யோசிச்சிருந்தா இன்றைக்கி two point four four seven ப்ரைஸில் எனக்கு கிடச்சிருக்காது. ஸோ அப்போவே நான் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பாருங்கள், கிட்டத்தட்ட எண்பது பைசா எண்பது பைசா எனக்கு இன்க்ரீஸ் ஆகிக்குது. ஸோ இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் இப்போ இருக்கிற ப்ரைஸில் கூட நீங்கள் தயங்காதீங்க. உங்களால் முடிஞ்ச மினிமம் ஸ்டாக்கிங் பிளான்லான மூவாயிரம் kait காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். மூவாயிரம் kait காயின் நீங்கள் இந்த ப்ரைஸில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணால் கூட உங்களுக்கு கிராஜுவலாக ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகினே தான் போகும். ஏன்னா ஒவ்வொரு ப்ரோ ப்ராஜெக்ட்டும் லான்ச் பண்ண லான்ச் பண்ண இதனுடைய க்ரோத் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகினே தான் போகும். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பிளான் இருக்குது ஸ்டாக்கிங் பிளாட் பிளானில். One year plan, two year plan, three year பிளானில் ரெண்டு பிளான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் இயர் பிளானில் பார்த்தீங்கன்னா monthly three percent, two year பிளானில் பார்த்தீங்கன்னா monthly three point five percent, three year பிளானில் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஃபோர் பர்சன்ட். அதிலே டைமண்ட் ஃபிக்ஸட் டைமண்ட் பிளான் ஒன்று இருக்குது. அது வந்து இயர்லி ஒன்ஸ் ஒரு டைம் வரும். மேலே சொன்ன மூணு பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்துடும். Minimum five hundred kite coin உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வந்துச்சுன்னா kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆராக மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்குது, ஃப்யூச்சர் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா நம்மளோடது பார்த்தீங்கன்னா ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற கிரிப்டோ கரன்சி. நல்லா கேட்டுங்க, ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற கிரிப்டோ கரன்சி, coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி, ஓன் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிறது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி.
இது மட்டும் இல்லாமல் யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி நம்மளுடைய kait coin. So நிறைய ஃப்யூச்சர் இருக்குங்க. ஸோ நம்ம இதில் வந்து ஒரு மினிமம் த்ரீ தௌசண்ட்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிரிப்டோ ஃபீல்டில் ஒரு நல்ல ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நல்ல customer support, Tamil customer support உள்ள ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நாமளும் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா த்ரீ தௌசண்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் அப்படி தான் ஃபஸ்ட்டு டே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்கம் வர வர பார்த்து நானே அடுத்தடுத்த டாப்அப் பண்ணிட்டேன். அந்தமாரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ தௌசண்டில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வித்ட்ரா எடுங்க. இல்லை கரெக்டாக பேமெண்ட் வருதான்னு பாருங்கள். சாட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களிலும் நைட்டு பன்னெண்டே காலுக்கெல்லாம் உங்களோட உங்களுக்கான ஆர்ஓஎஸ் இன்கம் உங்களுடைய வாலெட்டில் வந்துடும். சரிங்களா? ஸோ இதில் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, Kait coin staking sign up refer லிங்க்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். அது இங்கே டச் பண்ணினா இந்தமாரி ஒரு பேஜ் வரும். இதில் உங்கள் name, mail I D, mobile number, password, repeat password இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாதிரி போட்டு கீழே இந்த ஜே ராஜான்னு வருதான்னு பார்த்துட்டு டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான மேலே கொடுத்த மெயில் ஐடிக்கு இன்பாக்ஸில் ஒரு மெயில் வரும். அதை ஓப்பன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு மெயில் ஒரு இன்பாக்ஸில், அதை ஓப்பன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோருக்கு போய்டுங்க. kait staking ஆப்பு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தமாரி லோகோவில் ஒரு ஒரு ஆப் வரும். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப நீங்கள் அந்த சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கொடுத்து லாகின் கொடுத்துட்டு ஒரு five to ten second wait பண்ணுங்கள். லோடிங்லேயே இருக்கும். உங்களுக்கான kait coin receiving wallet address generate ஆகும். ஓகேங்களா? ஜென்ரேட் ஆகிட்டு சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட்டர் வந்ததுக்கப்புறம் ஓகே கொடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கான டேஷ்போர்டு வரும். ஸோ உங்களுக்கான டேஷ்போர்டில் எவ்வளோ kait coin இருக்குது, எவ்வளோ ஸ்டாக்கிங் பண்ணிக்கின்றது மாரி உங்களுக்கு இந்தமாரி டேஷ்போர்டு வரும். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, வித்ட்ரா எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதம், அதாவது ஒரு வித்ட்ராவுக்கும் இன்னொரு வித்ட்ராவுக்கும் முப்பது நாள் உங்களுக்கு டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகணும். ஸோ ஒவ்வொரு மாதத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுடைய staking income minimum five hundred kait coin வந்துருச்சுன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் உங்களுடைய டேஷ்போர்டு இப்படி தான் வரும். ஸோ நீங்கள் kait coin இப்போ நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க. அடுத்தது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸும் இங்கே கீழே வந்துடும் பாருங்கள். நீங்கள் நீங்கள் லாஸ்ட்டாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிசீவிங் வாலெட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரும். இது நீங்கள் இந்த ப்ளூ கலர் டச் பண்ணால் காப்பி ஆகிடும். ஸோ அடுத்து என்ன பண்ணணும்னா கேஒய்சி வெரிஃபை பண்ணணும். ஸோ இந்த கேஒய்சி ஸ்டேட்டஸ் வெரிஃபைடுங்கிறது பார்த்தீங்களா, உங்களுக்கு not verified submit வரும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய name, mail I D, phone number, PAN card, உங்களுடைய ஐடி ப்ரூஃப், அதாவது டிரைவிங் லைசன்ஸ், அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டோட ஃபோட்டோ, பேன் கார்டோட ஃபோட்டோ நீங்கள் கேமரா ஓப்பன் பண்ணி அங்கேயே நீங்கள் ஒரு ஃபோட்டோ பிடிச்சி நீங்கள் டிக் மார்க்லாம் கொடுத்து அப்லோடு கொடுத்தீங்கன்னா வித்தின் ஒன் ஹவரில் உங்களுக்கு கேஒய்சி அப்லோட் ஆகிடும். ஓகேங்களா? கேஒய்சியும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, வெரிஃபை ஆகிடுச்சுன்னா சொல்லுங்கள். அடுத்தது kait காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணுறது தான் நெக்ஸ்ட் ஸ்டெப். ஓகேங்களா? ஸோ இதுக்கு தனியாக வீடியோவும் நான் போட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு என் நம்பர் வந்து nine zero two five four six five three seven five, இதுதான் என்னுடைய WhatsApp நம்பர், இதுதான் கால் பண்ணுற நம்பர் இதுதான். நீங்கள் காயினை நீங்கள் இப்போ இருக்கிற ப்ரைஸ் ரெண்டு ரூபா நாற்பத்தி ஏழு பைசா, மூவாயிரம் காயினுக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஜிபே பண்ணாலும் நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்களுடைய ரிசீவிங் வாலெட் அட்ரஸை நீங்கள் எனக்கு காப்பி பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு காயினை சென்ட் பண்ணிடுறேன். சென்ட் பண்ணால் உங்களுக்கு இந்த kait வாலெட்டில் இந்த இந்த வாலெட்டில் வந்துடும். வந்துருச்சுன்னா நீங்கள் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற நாலு கோடை டச் பண்ணி ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் இருக்கும், நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாலு பிளான் வரும். நான் வந்து இந்த டைமண்ட் த்ரீ இயர் பிளானை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டார்க் ப்ளூவாக மாறும். எந்த பிளான் வேணுமோ நான் வந்து இந்த தேர்டு பிளான் தான் சூஸ் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ இந்த பிளானை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கீழே அந்த அமௌண்ட் கை டு ஸ்டேக்குன்ற இடத்துல ஜீரோ இருக்கும், அதை நீங்கள் டெலிட் பண்ணிவிட்டு த்ரீ தௌசண்ட் காயின் நீங்கள் டைப் பண்ணி உங்கள்கிட்ட மூவாயிரம் காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் இருந்தாலும் அதை நீங்கள் அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிலேருந்தே உங்களுக்கு பன்னெண்டே கால்லேருந்தே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும், இன்க்ளூட் சாட்டர்டே சண்டே உட்பட. உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுறேன். இல்லை நானே காயினை வாங்கணும் அப்படின்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன், அதில் போய் நீங்கள் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா நீங்களாவே என்ன பண்ணிக்கலாம், காயினை அதாவது ஐஎன்ஆர் டெபாசிட்டில் போயிட்டு அவங்க சொல்கிற பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆர் வந்ததுக்கப்புறம் ட்ரேடில் போயிட்டு kait காயினை பை பண்ணி வித்ட்ரா பண்ணிங்கன்னா இந்த அட்ரஸை எக்ஸ்சேஞ்சில் பேஸ்ட் பண்ணி வித்ட்ரா பண்ணணும். அப்போ தான் எக்ஸ்சேஞ்சிலேருந்து நீங்கள் வாங்கின kait காயின் இந்த அட்ரஸ்க்கு உங்களுடைய ரிசீவிங் வாலெட் அட்ரஸ்க்கு வரும்.
ஓகேங்களா? இது நீங்களாவே அமௌண்ட் பே பண்ணி வாங்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லைனா எனக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் அடுத்த முறை நான் பண்ணிக்கிறேன், இந்த முறை நீங்களே எனக்கு காயினை வாங்கி என் அட்ரஸ்க்கு அமுச்சு விட்ருங்கனாலும் நீங்கள் அதுக்குண்டான அமௌண்ட்டு ஜிபே பண்ணிங்கன்னா நானே வாங்கி அமுச்சு விட்டுறேன். ஸோ அந்தமாரியும் என்னுடைய டீமுக்கு நான் சப்போர்ட் பண்ணிக்கிறேன், அவங்களும் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எல்லா விதத்துலையும் என் மூலயமா சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு எந்த சந்தேகம் டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்ல staking platform, project based staking platform. ஓகேங்களா? அதனால மெயின் அந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த ஸ்டாக்கிங்கை மட்டும் பேஸ் பண்ண கம்பெனி தான் உங்களுக்கு அதிகமான இன்கம் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட ப்ராஜெக்ட் இல்லை. அப்படியே ப்ராஜெக்ட் இருந்தாலும் வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லியே அந்த பிளான் அந்த பிஸ்னஸையே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்மளது அப்படி கிடையாது. ஆல்ரெடி மூணு ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டும் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. ஸோ இவங்களுடைய விஷனே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு தான் இந்த பிளானே கொண்டு வந்து போகணும். டிமாண்டு கூட பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்டில் தான் நம்மளுக்கு டிமாண்டு க்ரியேட் பண்ணணும். ஸோ ஸ்டாக்கிங் மூலயமா ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறத விட ஒரு ப்ராஜெக்டில் டிமாண்ட் வந்து அந்த டிமாண்டில் காயினை பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ப்ரைஸ் ஆட்டோமேட்டிக்காக ஏறுமே தவிர, ஸோ ஸ்டாக்கிங்கை மட்டுமே நம்பி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடாதுன்றதுல கம்பெனி ப பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க. நான் சொல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மோட ஜென்யூனான ஒரு ஒரு விஷன். ஓகேங்களா? Okay friends, thank you.